வணக்கம். ஆகஸ்ட் மாதத்தின் 18ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை வேளையில் உங்களை சந்திக்கிறேன். இன்று சூடான கள நிலவரம் எங்கே இருக்கிறதோ அந்த நகர மையத்திலிருந்தே உங்களை சந்திக்கிறேன். அதாவது யாழ்ப்பாண நகரம். வடக்கு கிழக்கில் இந்த நிர்வாக முடக்கல் போராட்டத்துக்கு தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்திருக்கிறது. ஆதரவு பெருகி கொண்டு வருகிறது, அதை பற்றியும் குறிப்பிட்டிருந்தேன். அதே வேளையில் எதிர்ப்பும் இங்கே இருக்கிறது. நியாயமான காரணங்களை முன்வைத்து விமர்சனங்கள் வரும்போது அந்த விமர்சனங்களை எல்லா தரப்பும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். ஆனால் இந்த கடையடைப்பும் நிர்வாக முடக்கலும் எதற்காக என்ற சரியான தாற்பயத்தை இந்த நிர்வாக முடக்கலுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்ற தமிழரசு கட்சி குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் தமிழரசு கட்சிக்குள்ளேயே இது பற்றிய சில கருத்து வேறுபாடுகள் இருப்பது பற்றி நேற்றைய நாளில் வெளியாக இருக்கின்ற ஒரு சில செய்திகள் குறிப்பிடுகின்றன. சிலர் அமைதி காக்கின்றார்கள், சிலர் எதிர்க்கின்றார்கள். இதேவேளை பல்வேறு தரப்புகள் இந்த எதிர்ப்புக்காக குறிப்பிடுகின்ற காரணம், அதே போல ஆதரவு தெரிவிக்கின்ற பல்வேறு அமைப்புகள் ஆகியவை பற்றியும் இன்று நேரடியாக காணலாம் என்று நான் நம்புகிறேன். எனவே இடையிடையே சில முக்கியமான செய்திகளை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். இந்த நிர்வாக முடக்கல் போராட்டத்துக்கு அரசாங்க தரப்பும் பதில் சொல்லியிருக்கிறது. குறிப்பாக ஆளும் தரப்பின் ஊடக பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜாதீச இது பற்றி குறிப்பிடும் போது இன முரண்பாடுகளை வேண்டுமென்றே இதற்குள் ஒரு தரப்பு கொண்டு வர பார்க்கிறது என்று குற்றம் சுமத்தியிருக்கிறார். இது சரிதானா? இராணுவ படைகளால் நிகழ்த்தப்பட்ட அநீதி என்று குறிப்பிடப்படுகின்ற விடயமும் வடகிழக்கில் இராணுவ பிரசன்னம் அதிகரித்திருப்பது பற்றியும் குற்றம் சுமத்தப்படுவதை அரசாங்கம் எப்படி பார்க்கிறது, அதை பற்றியும் ஊடக அமைச்சர் குறிப்பிட்ட சில விடயங்களிலிருந்து உங்களுக்கான மேற்கோள்களையும் அதில் சொல்லப்பட்ட கருத்துக்களையும் கொண்டு வருகிறேன். இது தவிர இந்த செய்திகளில் மிக முக்கியமாக பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சிவநேசத்துறை சந்திரகாந்தனின் கன்மேன் அவர்களது துப்பாக்கிதார்கள் என்று குறிப்பிடப்படுகின்ற 2 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் அண்மையில். இன்னும் 6 பேரை கைது செய்ய இப்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடவடிக்கை எடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. அதை பற்றிய விவரமான சில விடயங்களை பார்க்கலாம். நேற்று இரவு நான் யாழ்ப்பாணம் நகரம் நோக்கி குடும்பத்தோடு வந்து கொண்டது வேளையில் ஓமந்தை பிரதேசத்தை தாண்டி ஒரு 20-25 நிமிடங்களில் ஒரு செய்தி கிடைத்தது. அந்த வழியாக பயணித்த என்னுடைய வாகன ஓட்டுநரின் நண்பர் ஒருவர் மூலமாக செய்தி ஒன்று கிடைத்தது. ஓமந்தை பகுதியில் ஏற்பட்ட பெரு விபத்து பற்றி 2 பேர் ஸ்தலத்திலேயே பலியாகி இருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. மரண சடங்கொன்றுக்கு போய் திரும்பியோர், கிளிநொச்சி பிரதேசத்தைச் சேர்ந்தோர். இப்போது மேலும் பல பரிதாபகரமான செய்திகள் அதை பற்றி கிடைத்த வண்ணம் இருக்கின்றன. வைத்தியசாலையிலிருந்தும் போலீசாரிடமிருந்து கிடைத்து வருகின்ற செய்திகள் அவ்வளவு நல்ல செய்திகள் அல்ல. விபத்துக்கள் காரணமாக ஏற்படுகின்ற மரணங்களை பற்றி நேற்று தந்த செய்தி குறிப்பிலே ஒரு சிறு விடயத்தை சொல்லியிருந்தேன். இலங்கையிலே அதிகமான விபத்துக்கள் இப்பொழுது பதிவாகி வருவது எங்களது கவலை குறைவினாலும் அதுபோல ஏற்படுகின்ற இந்த விபத்துக்கள் போன்ற அனர்த்தங்களினாலும். நீர்நிலைகளில் ஏற்படுகின்ற மரணங்களின் எண்ணிக்கை பற்றி போலீசார் நேற்று வெளியிட்ட தகவல், அதுபோல விபத்துக்கள் மற்றும் இனம் தெரியாத ஒரு நாள் துப்பாக்கிச் சூடுகள் போன்ற விடயங்கள் பற்றி குறிப்பிட வேளையும் இந்த செய்தியும் கிடைத்திருக்கிறது. ஓமந்தை பிரதேசத்தில் நேற்று இரவு இடம்பெற்ற விபத்து செய்தி. நேற்று முன்தினம் கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஏற்பட்ட களமுழா அமளி துமளி, அங்கு ஏற்பட்ட கலையவர நிலை காரணமாக மிக பெரும் நெரிசல் ஏற்பட்டிருந்தது. இதையடுத்து உரிய நேரத்தில் சில பயணிகள் தங்களுடைய விமான பயணங்களை தவறவிடக்கூடிய ஆபத்தான சூழ்நிலையும் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கும்போது சுற்றுலா பயணிகளின் வருகை எவ்வாறு இருக்கும்? இதற்கான காரணம் என்ன? விமான நிலைய அதிகாரிகள் இது பற்றி குறிப்பிடுகிற விடயங்கள் என்ன? விளக்கமாக நாங்கள் பார்ப்போம் விரிவான செய்திகள். முல்லைத்தீவை சேர்ந்த தமிழ் ஊடகவியலாளர் குமணன், இவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் விசாரணைக்காக வருமாறு அழைக்கப்பட்டிருந்தார். நேற்றைய தேதி குறிப்பிட்ட, அதாவது 17ஆம் தேதி அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்ற வேளையில் 7 மணித்தியாலங்கள் அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டிருப்பதாக தெரிகிறது. 7 மணித்தியாலங்கள் விசாரிப்பதற்கு ஒரு ஊடகவியலாளர் செய்த குற்றம் என்ன? இந்த விசாரணைகள் மூலமாக புறப்படுகின்ற விடயங்கள் என்ன? அதுபோல குமணனுக்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும் இருக்கின்ற அச்சுறுத்தல்கள் பற்றி நாங்கள் தொடர்ச்சியாக அறிவோம். அவர் குறிப்பிடுகிற விடயங்கள் என்ன என்பதையும் இந்த விரிவான செய்திகளில் கொண்டு வருகிறேன். இந்த செய்திகளில் பல்வேறு விடயங்கள், இந்த முக்கியமான விடயங்கள் பேசப்படும். அதுபோல சர்வதேச ரீதியில் இப்பொழுது அதிகம் பேசப்படுகின்ற, கவனிக்கப்படுகின்ற இந்த யுக்ரைன் ரஷ்ய விடயத்திலே டொனால்ட் ட்ரம்பின் தலையீடு மூலமாக சமாதானம் ஏற்படுமா, அதை பற்றிய சில முக்கியமான குறிப்புகள். ஜெலன்ஸ்கியும் ட்ரம்பும் சந்திக்க இருக்கின்ற இந்த விடயங்கள் ஐரோப்பிய நாடுகள் எதிர்பார்க்கின்ற விடயம், சமாதானம் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றனவா, இவை பற்றியும் சுருக்கமாக பார்ப்போம். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். முல்லைத்தீவு மாவட்டம் முத்தையன்கட்டு பிரதேசத்தில் அண்மையில் இடம்பெற்ற ஒரு இளைஞனின் மரணம். இந்த மரணத்துக்கு இராணுவத்தினரின் தாக்குதல் தான் காரணம் என்று குறிப்பிடப்படுகின்ற சூழ்நிலையில், மக்கள் குற்றம் சாட்டுகின்ற சூழ்நிலையில் ஏனையோரும் தாக்குதலுக்குள்ளாகி இருந்தார்கள். அவர்கள் இப்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். என்றாலும் இராணுவ முகாமுக்குள் அத்துமீறி இந்த இளைஞர் நுழைந்தார். இதன் காரணமாக தான் அவர் தாக்கப்பட்டார் என்று இராணுவ தரப்பு தொடர்ந்து குறிப்பிட்டு வருகிறது. ஏன் அமைச்சர் நலிந்த ஜயதிசவும் அதே போன்ற ஒரு விடயத்தை தான் சொல்கிறார். அப்படி இருக்கின்ற வேளையில் எப்படி நியாயமான விசாரணை இடம்பெறும்? இது பொதுமக்கள் மத்தியில் உள்ள ஒரு கேள்வி. தொடர்ந்தும் இப்படி இடம்பெற்றுக் கொண்டிருக்க போகிறதா? இதற்கான காரணம் என்ன? தமிழ் மக்களின் பிரதேசங்களில் ஏன் இராணுவத்தினர் அதிகமாக நிலை கொண்டிருக்க வேண்டும்? இந்த கேள்விகளை முன்னிறுத்தி இராணுவ பிரசன்னத்தை குறைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இலங்கை தமிழரசு கட்சியினால் ஒரு அறவழி போராட்டமாக நிர்வாக முடக்கல் போராட்டம், பகிஷ்கரிப்பு போன்ற விடயங்கள் அழைக்கப்படுகின்றன. ஹர்த்தால் என்று நாங்கள் சுருக்கமாக சொல்லக்கூடிய விடயம். இதற்கு பெருமளவு ஆதரவு பல்வேறு தரப்புகளிடமிருந்து கிடைத்திருக்கிறது. வணிகர் சங்க அமைப்புகள் மற்றும் பிரதேச சபைகள், யாழ்ப்பாண மாநகர சபை, வவுனியா மாநகர சபை, கிழக்கு மாகாணத்தில் பல்வேறு உள்ளூராட்சி மன்றங்கள் என்று தங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கும் சூழ்நிலையில் யாழ்ப்பாண முஸ்லிம் தரப்புகள் தங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றன. அதுபோல ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் தன்னுடைய ஆதரவை வழங்கியிருக்க, வடக்கு கிழக்குக்கு வெளியே உள்ள தமிழ் முற்போக்கு கூட்டணி மற்றும் இதர அமைப்புகள், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் போன்றவையும் தங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றன. புலம்பெயர் தமிழர்கள் பல பேரும் இந்த ஹர்த்தாலுக்கு ஆதரவை வழங்கியிருந்தாலும் எதிர்ப்புகளும் இல்லாமல் இல்லை. இந்த எதிர்ப்புகளுக்கான காரணமாக சொல்லப்படுகின்ற இரண்டு விடயங்களை பார்க்கிறேன். ஒன்று, அரசியல் ரீதியிலான விமர்சனம். இதை அழைத்தது இலங்கை தமிழரசு கட்சி. குறிப்பாக சுமந்திரனும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவரான CVK சிவஞானமும் தான் இந்த அழைப்பை மேற்கொண்டுகிறார்கள் என்பது பல்வேறு தரப்புகளின் கருத்துக்கள் மூலமாக தெரிய வருகின்ற விடயம். ஊகிக்க முடியாத விடயம் அல்லவே.
இரண்டாவது விடயம், அது ஒரு அற ரீதியிலான கருத்து என்று நான் எடுத்துக்கொள்கிறேன். ஆயுத போராட்டத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்ற ஒரு சில தரப்பு குறிப்பிடுவதைப் போல இந்த தரப்பு குறிப்பிடுகிற விடயம் என்னவென்று சொன்னால், ஹர்த்தால் மூலமாக நிகழ்த்தக்கூடிய விடயம் எதுவும் கிடையாது. இந்த அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுக்க முடியாது. தமிழ் பிரதேசங்களில் செய்யப்படுகின்ற கடை அடைப்பு, நிர்வாக முடக்கல் போன்ற விடயங்கள் தமிழ் மக்களுக்கு தான் அதிகமான பாதிப்பு. தமிழ் பிரதேசத்தின் பொருளாதாரம் தான் நலிவடைந்து போகும் ஒரு நாளாக இருந்தாலும் கூட. தினக்கூலிகள், அன்றாட உழைப்பு மூலமாக வருமானம் பெற்றுக்கொள்வோர் பாதிக்கப்படுவார்கள் என்று குறிப்பிடுகின்ற நியாயமான காரணம். ஆனால் இதற்கான இந்த ஹர்த்தாலுக்கு நியாயமான காரணம் ஒன்றும் இருக்கிறது. அதன் அடிப்படையில் வலிமையான செய்தி ஒன்று இந்த இன்றைய நாளில் இடம்பெறுகின்ற இந்த போராட்டம் மூலமாக அரசாங்கத்துக்கும் சர்வதேசத்துக்கும் சொல்லப்பட வேண்டும் என்று நேற்றும் சுமந்திரன் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கிறார். ஹர்த்தால் ஊடாக வலுவான செய்தியை வெளிப்படுத்த வேண்டும் என்று வடக்கு கிழக்கு மக்களிடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். இராணுவ மயமாக்கலின் ஒரு சிறு உதாரணமாகவே இந்த முத்தையன்கட்டு இளைஞனின் மரணம் இருக்கிறது. இராணுவ முகாமை அண்மித்து வாழுகின்ற மக்கள் இராணுவ முகாமை அண்டி வாழும் சூழல் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இரு தரப்புக்கும் இடையில் கொடுக்கல் வாங்கல் இடம்பெறுகிறது. இது மிக மோசமான சமூக பிரச்சனை. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தே ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்தோம். வடக்கு மற்றும் கிழக்கில் திங்கட்கிழமை இன்று காலை முதல் மதியம் வரை ஹர்த்தாலில் அனைவரும் ஈடுபட வேண்டும். அதாவது காலை முதல் மாலை வரை அல்ல, காலை முதல் மதியம் வரை. எனவே இந்த குறிப்பிட்ட நேரத்தில் கடை அடைப்புகள் மற்றும் நிறுவனங்கள் மூடல் ஆகியவை மூலமாக தங்களுடைய பணிப்புறக்கணிப்பை கொண்டு வந்து அரசாங்கத்துக்கு இந்த ஹர்த்தால் ஊடாக வலுவான செய்தியை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இங்கே குறிப்பிடப்படுகிறது. அப்படி இருக்கும்போது நேற்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்ட ஒரு விடயமும் இங்கே முக்கியமானது. அதற்கும் சுமந்திரன் தன்னுடைய ஊடக அறிவிப்பிலே பதில் சொல்லியிருக்கிறார். அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அரசாங்கம் சார்பாக சொல்லுகின்ற விடயம் என்ன? அரசாங்கத்தின் ஊடக அமைச்சர், அமைச்சரவை பேச்சாளர். எனவே ஜனாதிபதி உட்பட்ட தேசிய மக்கள் சக்தி தமிழ் மக்களின் இந்த பிரச்சனை தொடர்பாக, இந்த ஹர்த்தால் மூலமாக வெளிப்படுகின்ற விடயம் தொடர்பாக, குறிப்பாக முத்தையன்கட்டு இளைஞனின் கொலை தொடர்பாக அரசாங்கம் என்ன நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது என்பதை அமைச்சரின் வாய் வார்த்தை மூலமாக நாங்கள் தெரிந்து கொள்ளலாம். அவர் சொல்கிறார், ஒட்டு சுட்டான் பிரதேசத்தில் இளைஞரது மரணத்துக்கும் மக்களின் காணிகள் அபகரிக்கப்படுவதாக கூறப்படுவதற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்று குறிப்பிடுகிறார். அதாவது இராணுவ நிலை கொண்டிருப்பதற்கும் அந்த ஒட்டு சுட்டான் இளைஞரின் மரணம், கொலை அல்ல, மரணத்துக்கும் இடையில் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்பதுதான் அரசாங்க தரப்பு எடுத்திருக்கின்ற சொல். குறிப்பாக தமிழ் முஸ்லிம் சிங்களம் என இனப்பிரச்சனையை திணிக்க வேண்டாம் என்று சொல்லி அவர் தமிழ் அரசியல் தலைவர்களிடம் கோரிக்கை விடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்துக்கும் தமிழ் மக்களின் காணிகள் அபகரிக்கப்படுவதாக கூறப்படுகின்ற விடயத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்றும், இராணுவ முகாம் இடமாற்றம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுபோல பல்வேறு இடங்களில் இராணுவ முகாம்களில் ஆட்குறைப்பு இடம்பெற்றுக் கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இடமாற்றம் செய்யப்பட்ட பின்னர் அந்த இடத்தை அரசாங்கத்தின் வேறு திட்டங்களுக்கு பயன்படுத்த முடியும், இல்லாவிட்டால் உரிய நபர்களுக்கு வழங்க முடியும் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகின்றார். எனவே இந்த காணி விவகாரத்தோடு தொடர்புபடுத்த வேண்டியதில்லை இது. அது மாத்திரமன்றி இந்த சம்பவத்துக்குள் தமிழ் முஸ்லீம் சிங்களம் என பிரச்சனையை கொண்டு வர வேண்டாம் என்று குறிப்பிடுகின்றார். இராணுவ முகாமுக்குள் எவரேனும் அத்துமீறி பிரவேசிக்க முற்பட்டால் அவர்களை வெளியேற்ற இராணுவத்தின் நடவடிக்கை எடுப்பர். அதனை அந்த சம்பவத்தின் போது இராணுவத்தினர் மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்று இராணுவத்தை நியாயப்படுத்துகிறார். அதாவது அந்த இளைஞர்கள் கொல்லப்பட்ட அந்த வாலிபரின் குடும்பத்தினர் நேரில் கண்ட சாட்சிகள் ஆகியோர் குறிப்பிடுகின்ற சாட்சியங்களை இவர் கருத்தில் எடுத்துக்கொள்ளவே இல்லை. அமைச்சரை இவ்வாறு மறுக்கின்ற வேளையில் அந்த இளைஞர்கள் இராணுவத்தால் அழைக்கப்பட்டு தான் உள்ளே சென்றார்கள் என்பதை தாண்டி இராணுவத்தின் முகாமுக்குள் அத்துமீறி நுழைய முயன்றார்கள் என்பதுதான் அமைச்சர் சொல்கின்ற விடயம். எனவே இந்த நடவடிக்கையின் போது ஏதேனும் சட்ட மீறல்கள் இடம்பெற்றிருக்கின்றனவா என்பது தொடர்பாகவே தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சம்பவத்துடன் இராணுவத்தினர் தொடர்பு பெற்றிருக்கிறார்கள் என்பதற்காக நாம் பாதிக்கப்பட்டுள்ளோருக்கு நியாயத்தை வழங்க தவறவில்லை என்றும் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். இதற்கும் சுமந்திரன் நேற்று தமிழரசு கட்சி சார்பாக தன்னுடைய ஊடக அறிக்கையில் பதில் வழங்கியிருக்கின்றார். அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஞாயிற்றுக்கிழமை நேற்று 17ஆம் தேதி அரசாங்க தகவல் திணைக்களத்தில் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தியிருக்கிறார். இந்த ஊடக சந்திப்பில் இராணுவ பேச்சாளரும் போலீஸ் ஊடக பேச்சாளரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் விடுக்கப்பட்ட ஹர்த்தால் பற்றி பேசப்பட்டுள்ளது. சரி, ராணுவ ஊடக பேச்சாளர் இது பற்றி குறிப்பிட்ட விடயம் என்ன? அதுவும் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. ராணுவ ஊடக பேச்சாளர் இந்த விடயம் பற்றி சொல்லும் போது விசாரணைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை தாங்கள் வழங்குவதாக குறிப்பிடுகிறார். அவர் சொல்லுகின்ற இந்த தன்னுடைய பக்க நியாயம், ராணுவ முகாமுக்குள் சில தரப்பினர் அனுமதியின்றி பிரவேசிக்க முற்பட்டமையே இந்த சம்பவத்துக்கான அடிப்படை காரணம் என்று அவர் தன்னுடைய காரணத்தை குறிப்பிடுகிறார். எனவே இவ்வாறு உட்பிரவேசித்தவர்களில் ஒருவர் பிடிப்பட்ட நிலையில் அவரை அவரது குடும்பத்தவரிடம் இராணுவத்தினர் ஒப்படைத்துள்ளார்களாம். குறித்த நபர் தொடர்பில் இதற்கு முன்னரும், அதாவது ஜனவரி 18ஆம் தேதியும் இதே முகாமுக்குள் நுழைந்து பொருட்களை திருடியமை தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக இராணுவ தரப்பு சார்பாக சொல்லப்படுகிறது. 7ஆம் தேதி சம்பவம் இடம்பெற்ற போதிலும் 8ஆம் தேதியே முத்தையன்கட்டு வாவியில் நபர் ஒருவரின் சடலம் காணப்படுவதாக அறிய கிடைத்தது. பின்னர் முன்னெடுக்கப்பட்ட போலீஸ் பரிசோதனையை அடுத்தே இந்த நபர் முதல் நாள் முகாமுக்குள் பிரவேசித்தவர்களில் ஒருவர் என தெரிய வந்துள்ளதாக இராணுவ தரப்பு குறிப்பிடுகிறது. எனவே இப்போது இராணுவ தரப்பு மற்றும் ஊடக அமைச்சர் இது பற்றிய விடயங்களை மறுத்திருக்கிறார். அதாவது இராணுவத்தினரால் இந்த சம்பவம் இடம்பெற்றது என்பது குறித்து அவர்கள் மேலோட்டமாக இப்பொழுது மறுத்துவிட்டார்கள். பொதுமக்கள் எதிர்பார்க்கின்ற நியாயமான விசாரணைகள் இடம்பெறுமா அந்த கேள்வி எழுகின்ற வேளையில் சுமந்திரன் சொல்கிறார், நாட்டின் ஏனைய மாகாணங்களில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இருப்பதைப் போல மக்கள் மத்தியில் இராணுவ பிரசனம் ஏதும் கிடையாது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மக்களின் இயல்பு வாழ்க்கையில் இடையூறு விளைவிக்கும் வகையில் தான் இராணுவத்தின் செயற்பாடுகள் காணப்படுகின்றன. இதனை நாங்கள் தொடர்ச்சியாக குறிப்பிட்டு வருகிறோம். எனவே இராணுவத்தினரின் இடையூறின் ஒரு விளைவுதான் இந்த இளைஞனின் துரதிருஷ்டமான மரணம். இராணுவ முகாமுக்குள் அனுமதியின்றி நுழைந்தார்கள். அவர்களை விரட்டி அடிக்கும் போது ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்ததாக இப்போது குறிப்பிடுகிறார்கள். இந்த விவகாரம் நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ள நிலையில் குறித்த இளைஞன் நீரில் மூழ்கித்தான் உயிரிழந்திருந்தார் என்ற அமைச்சரவை பேச்சாளர் குறிப்பிடுவது முறையற்றது என்று சட்டத்தரணியாகவும் இருக்கின்ற சுமந்திரன் குறிப்பிட்டு காட்டுகிறார். எனவேதான் இந்த நியாயமான பணி முடக்கல், நிர்வாக முடக்கல் போராட்டம் அழைக்கப்பட்டிருப்பதாக அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். அதேபோல சுமந்திரன் குறிப்பிட்ட ஒரு விடயத்தை இந்த சம்பவம் இடம்பெற்ற போது சாட்சிகளாக வழங்கப்பட்ட காணொலிகளிலிருந்து நானும் எடுத்து சொல்லுகிறது. முகாமுக்குள் சென்ற ஐவரையும் தாக்கி காயப்படுத்திய குற்றத்துக்கான ஒரு இராணுவ வீரர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிடுகிறார். கைது செய்யப்பட்ட மூவரில் இருவர் இந்த 5 பேரை இராணுவ முகாமுக்குள் அழைத்து வந்ததாக சொல்லப்படுகிறது.
இராணுவத்தினர் இவர்களை அழைத்து வந்திருப்பார்களாயின் அதனை அனுமதியற்ற நுழைவு என்று எவ்வாறு குறிப்பிட முடியும் என்று கேட்கிறார் சுமந்திரன். ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அமைச்சரிடம் அனுமதியற்ற வகையில் முகாமுக்குள் நுழைந்தவர்களை இராணுவம் கைது செய்திருக்க வேண்டும், அவர்களை கைது செய்யாமல் ஏன் அவர்களது குடும்பத்தாரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பப்படுகிறது. இதற்கு அமைச்சர் அவர்கள் சேர்ந்து வாழ பழகிவிட்டார்கள், இவர்களுக்கிடையே நல்லதொரு உறவு உள்ளது, அதனால் அவ்வாறு நடந்தது என்று பதிலளித்திருக்கிறார். இப்படியான முரண்பாடான விடயங்களை சுட்டிக்காட்டி, எனவே இராணுவத்தினர் அந்த பகுதி பொதுமக்களோடு வைத்திருக்கின்ற கொடுக்கல் வாங்கல் போன்ற விடயங்கள் இங்கே தவறான முறையில் கொண்டு வரப்படுகின்ற ஒரு அத்துமீறலாக இடம்பெறக்கூடும். எனவே அந்த இராணுவத்தினர் அங்கே இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுவது பற்றி சொல்லியிருந்தார். இப்போது இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற தரப்புகளை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், நேற்று இலங்கை தமிழரசு கட்சியின் ஐக்கிய ராஜ்ய கிளை தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கிறது. அதற்கு அவர்கள் சொல்கின்ற காரணம், இலங்கை தமிழரசு கட்சியில் முறையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கட்சியின் மூத்த உறுப்பினர்கள் இல்லாவிட்டால் கட்சியின் சில அங்கத்தவர்களிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டு இந்த அழைப்பு விடுக்கப்படவில்லை. அதாவது ஒரு சிலரால் மட்டும் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இது கட்சிக்குள்ளே இருக்கின்ற ஒரு சிலருக்கு இடையிலான முறுகல் மோதல் ஆகியவற்றின் விளைவு மீண்டும் ஒரு தடவை பிளவுகளாக வெளிப்படுவதாக வெளியே தென்படுகிறது. அரசியல் விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இதே போன்ற ஒரு கருத்தை நேற்று பல்கலைக்கழகமும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் ஹர்த்தாலுக்கு தாங்கள் ஆதரவு இல்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். தனியொரு அரசியல் கட்சியின் ஹர்த்தாலுக்கான அழைப்புக்கு ஆதரவு வழங்க முடியாது என்று தலைப்பிடப்பட்டு வெளியிடப்பட்ட அந்த ஊடக அறிக்கையில், ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுப்பதற்கு முன்னர் இது குறித்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், தமிழ் தேசியம் சார்ந்த அனைத்து கட்சிகள், தொழிற்சங்கங்கள், சிவில் சமூக அமைப்புகள் என்பவற்றோடு கலந்துரையாடல்களை நடத்தியிருக்க வேண்டும். அதன் பின்னரே ஒரு முடிவுக்கு வந்து பொதுவான தேதியில் ஹர்த்தாலுக்கான அழைப்பை விடுத்திருக்க வேண்டும். இதில் அதன் பின்னரே ஒரு முடிவுக்கு வந்து பொதுவான தேதியில் ஹர்த்தாலுக்கான அழைப்பினை விடுத்திருக்க வேண்டும். இவை எதுவும் இல்லாமல் ஒரு கட்சியைச் சேர்ந்த ஒரு சிலர், அவதானிக்க வேண்டிய விடயம், ஒரு கட்சியைச் சேர்ந்த ஒரு சிலர் தன்னிச்சையாக தீர்மானம் எடுத்துவிட்டு அதற்கு ஆதரவு கோரும் பட்சத்தில் மாணவர் ஒன்றியமாகிய நாம் எம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமானது சுயமாக இயங்கும் ஒரு அமைப்பாகும். வடக்கு கிழக்கிலிருந்து இராணுவ பிரசன்னத்தை குறைக்க வேண்டும். இராணுவத்தின் பிடியில் உள்ள தமிழ் மக்களது காணிகள் மக்களிடமே மீளளிக்கப்பட வேண்டும். இராணுவத்தின் அராஜகம் ஒழிக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தில் எம்மிடம் மாற்று கருத்து இல்லை. தமிழ் மக்களது உரிமைசார் பிரச்சனைகளுக்காக பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து வருவது யாவருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் ஒரு சில தரப்பு தமது சுய லாபங்களுக்காக மேற்குறித்த விடயங்களை கையில் எடுத்து அரசியல் செய்வதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்கவும் மாட்டோம், அதற்கு துணை போகவும் மாட்டோம் என்று அந்த அறிக்கையை தொடர்கின்றது. இதேவேளை இந்த விடயங்கள் எதிர்ப்போர், ஆதரவு தெரிவிக்காதோர், கடையடைப்பு மூலமாக எந்த ஒரு பயனும் இல்லை. யாழ்ப்பாண வர்த்தக சங்கத்திலும் ஒரு பிரிவினர் இதற்கு எதிர்ப்பை தெரிவித்திருப்பதாக தெரிகிறது. எனவே கடையடைப்பை தாங்கள் நடத்தப் போவதில்லை, நிர்வாக முடக்கலுக்கு தாங்கள் ஆதரவு இல்லை, வழமை போல செயற்பாடுகள் இயங்கப்பட வேண்டும் என்று பல்வேறு இடங்களில் இந்த கருத்துக்கள் சொல்லப்பட்டு வந்தாலும் திருகோணமலையில் பல்வேறு அமைப்புகள் ஒன்றாக சேர்ந்து நேற்று முன்தினம் இந்த நிர்வாக முடக்கலுக்கு அழைப்பு விடுக்கின்ற துண்டு பிரசுரங்களை விநியோகித்திருக்கின்றார்கள். இப்போது இதற்கு ஆதரவு தெரிவித்து என்று இந்த நிர்வாக முடக்கலுக்கு ஆதரவாக களமிறங்கி போகின்ற பல பேர் கேட்கின்ற ஒரு விடயம், இந்த கடையடைப்புக்கு எதிர்ப்பை தெரிவிப்போர் யார், ஆதரவு தெரிவிக்காதோர் யார்?
அவர்களில் யார் யார் இருக்கின்றார்கள் என்று அடையாளப்படுத்துங்கள். தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளில் எவை எவை இதற்கு எதிர்ப்பை தெரிவிக்கின்றன, அவர்கள் சொல்கின்ற நியாயமான காரணங்கள் என்ன? அவர்களோடு சேர்ந்து ஒட்டுக்குழுக்கள் என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் போராளிகள், இல்லாவிட்டால் முன்னாள் போராளிகளாக இருந்து அரசாங்கத்தோடு சேர்ந்து இயங்கியவர்கள், தமிழ் தேசியத்தில் நம்பிக்கை இல்லாத சில கட்சிகளும் இதிலே இருக்கின்றன. அதேபோல தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற ஒரு சிலர் இதுவரை வெளிப்படையாக இந்த நிர்வாக முடக்கலுக்கு அழைப்பு விடுக்காதோர் இவர்களும் இருக்கின்றார்கள் என்று அவர்களும் தங்கள் தரப்பு நியாயத்தை சொல்கிறார்கள். இனி மக்களது கையிலே இருக்கின்ற விடயம் இது. ஒற்றுமையா, ஒன்றுபட்ட விடயமா? இந்த இராணுவ பிரசன்னத்தை நீக்கச் சொல்வது சரியான ஒரு விடயமாக இருந்தால் யார் அழைக்கின்றார்கள் என்பதை தாண்டி எதற்காக அழைக்கப்படுகிறது என்ற விடயத்தை கருத்தில் கொள்ளப் போகின்றார்களா, இல்லாவிட்டால் இதில் பயன் ஏதும் கிடையாது என்று மக்களும் முடிவு செய்திருக்கின்றார்களா? இன்றைய நாளில் நாங்கள் அவதானிப்போம். யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, யாழ் மாவட்டம் மட்டுமல்ல, மன்னார் மாவட்டம், வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, கிழக்கு மாகாணத்தின் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற மாவட்டங்களையும் அவதானிப்போம். பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சிவநேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டு இப்பொழுது பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழே விசாரிக்கப்பட்டு வருகிறார். அவரது கைதை தொடர்ந்து அவரது சகாக்கள் பல பேர், அவரின் கீழே இயங்கிய பல பேர், அவரால் ஏவப்பட்ட துப்பாக்கிதாரிகள் என்று சொல்லப்படுகின்ற இருவர் உட்பட பல பேர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இனிய பாரதியின் கைதுக்கு பிறகு இனிய பாரதியின் சகாக்கள் பல பேர் கைது செய்யப்பட்டு கிழக்கு மாகாணத்திலே தொடர்ந்தும் தேடுதல் இடம்பெற்று வருகிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பிலிருந்து சென்று விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. பிள்ளையானின் கீழே இயங்கிய 2 துப்பாக்கிதாரிகள், கொழும்பு வாழைத்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த ஒருவர், மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்த ஒருவர், 2 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். மட்டக்களப்பு காத்தான்குடியைச் சேர்ந்த ஒருவர் கடந்த வாரம் கைது செய்யப்பட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து இன்னும் 6 பேரை கைது செய்கின்ற விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருவதாக அந்த 6 பேரும் கைது செய்யப்படுவார்கள் என்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று அறிவித்திருக்கிறது. இந்த 6 பேரும் 2007 2008 காலப்பகுதியில் பிள்ளையான் என்று அழைக்கப்படுகிற சிவநேசத்துறை சந்திரகாந்தனின் கீழே துப்பாக்கிதாரிகளாக இயங்கி அந்த காலத்தில் இடம்பெற்ற பல்வேறு சம்பவங்கள், குறிப்பாக கொலைகள், ஆட்கடத்தல்கள், கப்பம் கூறுதல் மற்றும் சித்திரவதைகள், இப்படியான பல்வேறு விடயங்களில் சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. எனவே ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதி மட்டுமல்ல, 2004ஆம் ஆண்டிலிருந்து இல்லாவிட்டால் 2006ஆம் ஆண்டிலிருந்து 2015ஆம் ஆண்டு வரை இடம்பெற்ற பல்வேறு சம்பவங்கள் குறித்து இப்பொழுது பிள்ளையான், இனிய பாரதி போன்றோர் விசாரிக்கப்பட்டு வருகின்ற சூழ்நிலையில் இந்த கைதுகள் பல முக்கியமான விடயங்களை வெளிக்கொண்டரக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு முன்னதாக இடம்பெற்ற கடத்தல், காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் பற்றித்தான் இப்போது விசாரிக்கப்பட்டு வருகிறது. எனவே இன்னும் பல பேர் இந்த விடயத்தில் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படும் போது பல உண்மைகள் வெளியாகலாம் என்று கருதப்படுகிறது. அவதானித்திருப்போம். இதேவேளையில் நேற்று தெஹிவளை பகுதியில் ஒரு 31 வயதான பெண் மிக பெரும் தொகையான போதைப்பொருள் மாத்திரைகளோடு கைது செய்யப்பட்டிருந்தார். தெஹிவளையில் 31 வயதுடைய பெண் தான் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார். 5 லட்சம் ரூபாய்க்கும் அதிக பெறுமதி கொண்ட 5000க்கும் மேற்பட்ட போதைப்பொருள் மாத்திரைகளை தன் கைவசம் வைத்திருந்தார் என்ற அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுபோல சட்டவிரோத போதைப்பொருள் வர்த்தகத்தின் மூலமாக பெறப்பட்டதாக சொல்லப்படுகின்ற 1,34,000 ரொக்கப்பணமும் அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தெஹிவளையில் உள்ள 2 மாடி வீடொன்றில் வசித்து வந்த இந்த சந்தேக நபர், இந்த பெண் போதைப்பொருள் மாத்திரைகளை விற்பனை செய்வதாக கிடைத்த முறைப்பாட்டினை அடுத்து இந்த கைது இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது பல்வேறு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
அதேவேளையிலே மலேசியாவில் வைத்து ஒரு இலங்கையைச் சேர்ந்த ஆடவரும் இவ்வாறு போதைப் பொருளோடு கைது செய்யப்பட்டதாக நேற்றைய நாளில் போலீசார் செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். இப்போது ஓமந்தை கொடூரமான விபத்துக்கு செல்வோம். வவுனியா ஓமந்தை பிரதேசத்தில் மாணிக்க வளவு என்று சொல்லப்படுகின்ற அந்த பிரதேசத்தில் நேற்று இரவு ஒரு கொடூரமான விபத்து ஒன்று, கேப் ரக வண்டியொன்றும் லாரி ஒன்றும் மோதிக்கொண்ட இந்த விபத்திலே 4 பேர் இப்பொழுது இறந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நேற்று இரவு ஒரு செய்தி வெளியாக இருந்தது, 6 பேர் இறந்து விட்டார்கள் என்று. சம்பவ இடத்தில் 2 பேர் உயிரிழந்திருந்தார்கள். 3 பேர் ஆபத்தான நிலையிலே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அதுபோல 13 பேர் காயமடைந்திருந்தார்கள். 14 பேர் பயணித்திருந்தார்கள் இந்த கேப் ரக வண்டியிலே. இவர்கள் அத்தனை பேரும் கிளிநொச்சி பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள். கண்டியில் ஒரு மரண வீட்டுக்கு சென்றுவிட்டு திரும்பி வந்து கொண்டிருந்தவர்கள். அவர்கள்தான் அதிவேகமாக வந்த லொரியொன்றோடு மோதி இந்த விபத்து சம்பவித்திருக்கிறது. 14 பேர் பயணித்திருக்கின்றார்கள் இந்த கேப் ரக வண்டியிலே. இந்த சம்பவத்தை நேரில் கண்ட ஒரு சிலர் நாங்கள் பயணித்துக் கொண்டிருந்த வாகனத்தின் வாகன சாரதிக்கு தொடர்பு கொண்டு தெரிவித்த தகவல்களும் அதுபோல அனுப்பி வைத்த ஒரு காணொலியும் கிடைத்திருந்தது. ஆனால் பார்க்கும்போதே மிக கொடூரமாக இருந்ததன் காரணமாக அதை பதிவிடக்கூடாது என்று யோசித்தேன். நேரில் கண்ட சாட்சிகளின் தகவலின்படி கண்டியிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த இந்த கேப்ரக வண்டியிலே 14 பேர், குழந்தைகள், பெண்கள் உட்பட பல பேர் பயணித்திருக்கின்றார்கள். வேகமாக சென்ற இந்த கேப்ரக வண்டி A9 வீதியிலே வைத்து தடம் புரண்டிருக்கிறது. தடம் புரண்ட வேளையில் நேரடியாக எதிர் திசையிலே வந்து கொண்டிருந்த லாரி ஒன்று அந்த கேப்ரக வண்டியின் மீது ஏறியதன் காரணமாகத்தான் இந்த கொடூரமான விபத்து சம்பவித்திருக்கிறது. இதன் காரணமாகத்தான் வாகனத்திலிருந்து ஏற்கனவே தூக்கி எறியப்பட்டவர்கள் இந்த லாரியிலே சிக்கொண்டு நசுங்கி உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. வீதி எங்கும் இரத்த கரைகள் தெறித்து அகோரமாக காணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பார்க்கும் போதே பதற வைக்கின்ற ஒரு விடயமாக அமைந்திருப்பது, கேட்கும் போதே எங்களுக்கெல்லாம் நெஞ்சு ஏதோ செய்கின்ற ஒரு விடயமாக அமைந்திருப்பது. இந்த சம்பவத்தோடு தொடர்பட்ட உறவுகள் அத்தனை பேருக்கும் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பாதிக்கப்பட்ட உறவினர்களுக்கு, காயமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் மீண்டு வர வேண்டும் என்ற பிரார்த்தனைகளையும் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். கட்டுநாயக்க விமான நிலையத்திலே நேற்று முன்தினம் மிக பெரும் அமளி துமளி ஒன்று ஏற்பட்டிருந்தது. பண்டநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலே கடும் நெரிசல் ஏற்பட்டதன் காரணமாக பயணிகள் மிக பெரும் கோபம் கொண்டிருந்தார்கள். அதிகாரிகள் வேண்டுமென்றே அசமந்த போக்கை காண்பிப்பதாக பல பேர் குற்றம் சுமத்தியிருந்தார்கள். ஒரு சிலர் இந்த செக் இன் பண்ணுகின்ற பகுதியில் ஏற்பட்ட இந்த நெரிசல் காரணமாக தங்களுடைய விமான பயணத்தை தவறவிடக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக குடிவரவு பிரிவுகளிலும் செக் இன் பிரிவுகளிலும் தான் இந்த நெரிசல் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இரவு வேளையில் தான் இந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. பயணிகளின் கருத்துப்படி ஒரே நேரத்தில் பல விமானங்கள் திட்டமிடப்பட்டிருந்ததாகவும் விமான நிலையம் அதன் கொள்ளளவுக்கு அதிகமாக இயங்குவதாகவும் இதன் காரணமாக நெரிசல் ஏற்பட்டதாகவும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். பொதுவாகவே விமான நிலைய பகுதிக்கு செல்வோர் விமானங்களில் பறப்போர் மட்டுமல்ல, யாராவது வருவோரை அழைத்துச் செல்ல இல்லாவிட்டால் போவோரை அழைத்துக் கொண்டு வருகின்றவர்களும் இதை அவதானித்திருப்பீர்கள். வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமைகளில் நள்ளிரவு பகுதியில் பல்வேறு விமானங்கள் ஒரே நேரத்தில் வருவதன் காரணமாக இந்த நெரிசல் ஏற்படுகிறது. குறிப்பாக வளைகுடா நாடுகளிலிருந்தும் ஏனைய நாடுகளிலிருந்தும் ஒரே நேரத்தில் விமானங்கள் பல ஒன்றாக வருவதன் காரணமாக ஏற்படுகின்ற நெரிசலை நாங்கள் விமான நிலையத்துக்குள்ளே மட்டுமல்ல வெளியேயும் அவதானிக்கிறோம். எனவே இது பற்றிய நடவடிக்கைகளை சரியான முறையில் சிவில் விமான போக்குவரத்து ஏற்பாடு செய்ய வேண்டும். விமான நிலையம் மட்டுமல்ல, இதை பற்றி போக்குவரத்து அமைச்சும் தகுந்த நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பது மக்களது வேண்டுகோளாக இருக்கிறது.
அண்மையில் நான் ஒரு விடயத்தை உங்களுக்கு இந்த செய்திகளில் கொண்டு வந்திருந்தேன். அனுராதபுரம் பகுதியில் புதையல் தோண்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டவர்களில் போலீஸ் உயர் அதிகாரி ஒருவரின் மனைவியும் அடங்கியிருந்தார். அவர் டிஐஜி கொழும்பு பிரதேசத்தைச் சேர்ந்தவர். அவர் கைது செய்யப்பட்ட வேளையில் உடனடியாக அவரை விடுவிக்குமாறு பல்வேறு அழுத்தங்கள் காவல்துறையினருக்கு வழங்கப்பட்டது பற்றியும் இது பற்றி நீதிபதியிடம் முறைப்பாடு செய்யப்பட்டு அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார் 2 வாரங்களுக்கு என்று சொல்லி குறிப்பிட்டது. இப்போது ஒரு தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறது போலீஸ் திணைக்களத்திலிருந்து. அந்த புதையல் தோண்டியமை தொடர்பாக இந்த பெண் கைது செய்யப்பட்ட வேளையில் ஏனைய 8 பேரும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் ஒரே நேரத்தில். அவர்களில் டிஐஜி போலீஸ் பொறுப்பதிகாரியும் அதில் இருந்தார் என்று ஒரு விடயம் தெரிய வந்திருக்கிறது. இப்பொழுது போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்து வருகின்றார்கள். இது பற்றிய விசாரணைகள் முழுமைப்படுத்தப்பட்ட பிறகுதான் இந்த விடயத்தின் உண்மைத்தன்மையையும் யார் அவர், அவருக்கான தண்டனை என்ன, போலீஸ் உள்ளக விசாரணைகளை நடத்தியதா என்பது குறித்து நாங்கள் தெரிந்து கொள்ளலாம். இறுதியாக டொனால்ட் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி ஆகியோரது சந்திப்பு பற்றிய செய்தி. டொனால்ட் ட்ரம்ப் நேற்று முன்தினம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை அழைத்திருந்தார் அலாஸ்காவிலே சந்திப்பதற்கு. அந்த சந்திப்பின் பிறகு சமாதானம் பற்றிய நம்பிக்கையில் நாங்கள் ஒரு அடி எடுத்து வைத்திருக்கிறோம் என்று, அதுபோல இதுவரை முடிவேதும் எட்டப்படவில்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைதளத்திலே குறிப்பிட்டிருந்தார். இப்போது அடுத்து டொனால்ட் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி யுக்ரைன் ஜனாதிபதியை சந்திக்க போகிறார். யுக்ரைன் தலைவரை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சந்தித்த பிறகுதான் இந்த சமாதான பேச்சுவார்த்தை குறித்த விடயங்களை கொண்டு வர முடியும். ஒருதலை பட்சமாக டொனால்ட் ட்ரம்ப் சமாதானம் பிறக்கப் போகிறது, இல்லாவிட்டால் ரஷ்யாவிடமிருந்து முடிவை எடுக்கப் போகிறோம் என்றெல்லாம் சொல்ல முடியாது என்று குறிப்பிட்டு வந்திருந்தேன். இப்போது வெள்ளை மாளிகையில் இந்த சந்திப்பு இன்றைய நாளில் இடம்பெறப் போகிறது. டொனால்ட் ட்ரம்புக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் இடையிலான டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு இடம்பெறுகின்ற இரண்டாவது சந்திப்பு இது. இந்த சந்திப்பிலே பல்வேறு ஐரோப்பிய நாட்டு தலைவர்களும் ஐரோப்பிய அமைப்புகளின் தலைவர்களும் இணைந்து கொள்ளப் போகிறார்கள். நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட், ஐரோப்பிய ஆணைக்குழுவின் தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன், பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன், ஜெர்மன் சான்சலரான ஃப்ரெட்ரிக் மேர்ஸ், இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியா மெலானி, பிரித்தானிய பிரதமர் கீத் ஸ்டாமர் போன்ற பல பேர் கலந்து கொள்ளப் போகிறார்கள். இவர்கள் எல்லோரும் ஆர்வத்தோடு இந்த விடயத்தில் ஐரோப்பிய நாடுகள் இப்பொழுது எதிர்நோக்குகின்ற இந்த சிக்கலுக்கு ஒரு முற்றை காண வேண்டும் என்பதில் ஆர்வம் கொண்டவர்களாக அவர்கள் இந்த சந்திப்பிலே இணைந்து கொள்ளப் போகிறார்கள். வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ட்ரம்ப் புட்டின் சந்திப்பு பெரிய அளவில் வெற்றி அளிக்கவில்லை என்று வரும்போது ஜெலன்ஸ்கியினுடனான சந்திப்பிற்கு பிறகு ஏதாவது ஒரு மாற்றம் நிகழும் என்ற நம்பிக்கை ஒன்று இங்கே இருக்கிறது. எனவேதான் இந்த சந்திப்பின் முக்கியத்துவம் பற்றி இப்பொழுது அதிகமாக ஊடகங்கள் பேசிக் கொண்டு வருவதை பார்க்கிறோம். ஆனால் இந்த போரை நிறுத்துவதிலே டொனால்ட் ட்ரம்ப் தோல்வி அடைந்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு கருத்தும் இங்கே இருக்கிறது. எனவே அலாஸ்காவில் ஒப்பந்தம் எட்டப்படவில்லை என்று வரும்போது ஜெலன்ஸ்கி மூலமாக நடத்தப்படுகின்ற இந்த பேச்சுவார்த்தைகள், அவர்கள் ஜெலன்ஸ்கியோடு நடத்தப்படுகின்ற பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு டொனால்ட் ட்ரம்ப் ஒரு முக்கியமான செய்தியை புட்டினுக்கு சொல்வார், இல்லாவிட்டால் புட்டின் கேட்பது போல ஒரு அறிவுரை ஒன்றை வழங்குவார். இதற்கு பிறகு ஒரு அமைதி நிலை ஒன்று ஐரோப்பிய நாடுகளில் கடந்த 80 வருடங்கள் காணாத ஒரு பதற்ற நிலை உருவாகி இருக்கின்ற சூழ்நிலையில் யுக்ரைனில் அமைதி உருவாகும் என்று கருதப்படுகிறது. எனவே இன்று இலங்கையிலே வடக்கு கிழக்கு பகுதிகளில் ஒரு பக்கம் நிர்வாக முடக்கல், வெள்ளை மாளிகையிலே இந்த முக்கியமான சந்திப்பு, இரண்டு விவரங்களின் புதிய செய்திகள், புதிய தகவல்களையும் உங்களுக்காக இந்த நாளில் செய்திகள் வாயிலாக வழங்க காத்திருக்கிறேன். இவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள், இந்த நாளில் செய்திகளிலே பேசப்பட்ட விடயங்கள் குறித்து நீங்கள் நினைக்கின்ற உங்களுடைய கருத்துக்கள், அபிப்பிராயங்களை கருத்தாக கொமெண்ட்ஸாக குறிப்பிடுங்கள். மீண்டும் சந்திப்போம்.